பாடல் முப்பத்தி மூன்று. முடியாப் பிறவிக் கடலிற் புகார் முழுதுங் கெடுக்கும் இடியார் படியில் விதனப் படார் வெற்றிவேற் பெருமாள் அடியார்க்கு நல்ல பெருமாள் அவுணர் குலமடங்கப் பொடியாக்கிய பெருமாள் திருநாமம் புகல்வரே. பதவுரை: வெற்றி பொருந்திய வேற்படையைத் தாங்கிய பெருமாள், தமது திருவடியை வணங்குகின்ற அடியவர்களுக்கு நன்மையைத் தருகின்ற பெருமாள். இராக்கதர்களுடைய கூட்டம் வற்றும்படி தூள் செய்த பெருமாள், அவருடைய தெய்வீகமான பெயரைச் சொல்லுபவர் தாண்ட முடியாத பிறவியாகிய பெருங்கடலில் மூழ்க மாட்டார்கள். எல்லா நலங்களையும் கெடுக்கும் வறுமைப் பிணியால் பூவுலகில் வேதனைப்படமாட்டார்கள். விரிவுரை: முடியாப் பிறவிக் கடல் என்பது கடக்க முடியாத என்று பொருள். இதனாலன்றோ வள்ளுவர் பெருமானும் பிறவிப் பெருங்கடல் என்பாராயினர். தரையினாழ் திரையேழே போலேழு பிறவிமாக் கடலூடே நான்உறு சவலை தீர்த்து. இது திருப்புகழ் வாக்கு. கடலில் ஓயாது அலை வீசுவது போல ஓயாமல் புல்லாய் பூடாய் புழுவாய் மரமாய் கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் மாறி மாறிப் பிறந்திறந்து உழல்வதால் பிறவியை முடியாப் பிறவிக்கடல் என்று அடிகள் கூறுகின்றனர். இத்தகைய பிறவிப் பெருங்கடலைத் தாண்டுதற்குரிய தெப்பம் திருவேலிறைவன் திருநாமமே. தரித்திரமானது மனிதனுடைய வாழ்வை அடியோடு கெடுத்துவிடும். வடிவு, தனம், மனம், குணம், குடி, குலம் முதலிய யாவும் வறுமையால் அடியோடு ஒழியும். வடிவும் தனமும் மனமும் குணமும் குடியும் குலமும் குடிபோகியவா அடியந் தமிழா அயில்வே லரசே மிடியென் ஒருபாவி வெளிப்படினே. இது அனுபூதி வாக்கு. வறுமையால் நல்ல சுகங்களைத் துய்த்தற்கு இன்மையால் இம்மை நலனும் அறஞ்செய்தற்கு இன்மையால் மறுமை நலனும் இன்றி வறுமையாளன் வாடுவான். இன்மையென ஒரு பாவி மறுமையும் இம்மையும் இன்றி வரும். இது திருக்குறள் வாக்கு. ஒருவன் மந்திர மருந்துகளின் துணையால் நெருப்பின் மேலும் படுத்துக் கண்ணுறங்கலாம். வறுமைக்கு நடுவில் இருந்து கண் துயில முடியாது என்றார் மீண்டும் பொய்யிற் புலவர். நெருப்பினும் உட்டுஞ்சலுமாகு நிரப்பினுள் யாதொன்றும் கண்பா டரிது. இத்தகைய கொடிய மிடிப்பகை முருகவேள் திருநாமம் கூறுவோருக்கு இல்லை. எனவே முருகவேள் திருநாமத்தை ஓதுபவர்கள் இனி பிறவாத பெற்றியை அடைவதோடு எடுத்த இப்பிறப்பில் வறுமை நோய்ப்பட்டு வருந்தாது இன்புறுவர். இசைபயில் சடாக்ஷ ரமதாலே இகபர சௌபாக்யம் அருள்வாயே. இது திருப்புகழ் வாக்கு.
வேல் கடலை வற்றச் செய்தது. ஆதலின் வேலாயுதரது திருநாமம் பிறவிக் கடலை வற்றச் செய்யும். ஆறுமுக வள்ளல் அடியார்க்கு யாண்டும் என்றும் நன்மையே செய்யும் பரம கருணாநிதியாதலின் அவர் திருநாமம் புகல்வோர்க்கு மிடியுந் துன்பம் இல்லை ஆயிற்று. சீரும் போதமும் அழிவில் வீடும் போற்றினர்க் கருள வல்லான். பிறவிக்கும் தரித்திரத்திற்கும் காரணமாக இருப்பது பாவங்களின் தொகுதியாகும். அசுரர்களாகிய பாவத் தொகுதியை முழுவதும் அழித்தோன் திருநாமம் கூறுவோர்க்கு அப்பாவங்கள் யாவும் அழியும். பாவமழியப் பிறவியும் இடியும் இல்லையாயின. என்னே எம்பெருமானுடைய திருநாமத்தின் பெருமை! எம்மால் அதனை ஆயவும் அறியவும் அறையவும் எழுதவும் நினைக்கவும் கூடுமோ? முருகன் நாமமே மொழிக்குத் துணை. அதுவே ஆருயிர்கட்கு அருமந்த செல்வம். கருத்துரை: செவ்வேட் பரமன் திருநாமத்தை ஓதுபவர்கட்குப் பிறவித் துன்பமும் வறுமைத் துன்பமும் இல்லை.